நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, சிலர்லாம் வருடக்கணக்காக இந்த TNPSC group 2 மற்றும் 2A exam எழுதி கொண்டு வருகின்றனர், எழுதிட்டு வராங்க. ஆனால் இருந்தாலும் தோல்வியை தழுவுகின்றனர். இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சில மாணவர்கள் சில கருத்துக்களை முன்வைக்கின்றனர். அதாவது யூபிஎஸ்சி சிலபஸ் இருப்பதாக அவங்க அந்த கருத்தை முன்வைக்கிறாங்க. இதால் நாங்கள், அதாவது அசிய தமிழ் வழி மாணவர்கள் எங்களால் படிக்க முடியாமல் போகுது. இதில் ஆங்கில வழி, அதாவது அந்த யூபிஎஸ்சி பாடத்திட்டத்தை எழுதும்போது இந்த 2வும் 2A exam அவங்களுக்கு ஈஸியாக இருப்பதாக அவங்க சொல்கிறாங்க. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இப்போ ரிசல்ட்டில் பார்த்தோன்னா டாப் 1ல் யூபிஎஸ்சி நிறைய முறை தேர்வு எழுதினவங்க இப்போ செலக்ட் ஆகியிருக்காங்க, அதாவது இந்த 2A எக்ஸாமில். இதற்கான காரணம் என்ன, அதாவது இதை ஏன் எங்கள் தமிழ் வழி மாணவர்கள் புகார் தெரிவிக்கின்றனர், முழுக்க முழுக்க இந்த சிலபஸ் எங்களுக்கு கண்டிப்பாக இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ குறிப்பாக பாருங்கள், இப்போ சிலபஸ் மாற்றிருக்காங்க. 2க்கு டிஸ்கிரிப்ட் டைப்பும் 2Aக்கு அப்ஜெக்டிவ் டைப்பும் வச்சுருக்காங்க. ஸோ இதில் இருக்கிற சிலபஸ் கூட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா யூபிஎஸ்சி பாடத்திட்டம் தான் இது அவங்க அந்த யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே கிராமப்புற மாணவர்கள், நாங்கள் தமிழ் வழி மாணவர்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக படித்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை மாணவர்களே. எனவே தமிழ் வழி பாடத்திட்டமோ அல்லது யூபிஎஸ்சி பாடத்திட்டமோ படித்து கண்டிப்பாக வெற்றி பெறுங்க. கடவுள் நம்ம பக்கம். நன்றி, வணக்கம்.